வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் மார்க்கெட்டுக்கு வந்து விற்பனையாகக்கூடிய ஒரு பொருளுங்க. அதுதான் என்னன்னு பார்த்திங்கன்னா Magic hand wash liquid. ஒரு பிரபல நிறுவனம் வந்து இதை முதல் முதலாக தயார் பண்ணி இப்போ விற்றுக்கிட்டு வராங்க. இதை நான் tamilthozhil சேனலில் எப்படி செய்கிறதுன்னு நேரடியாக செய்முறை காட்டுறேன். இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா Sls powder, sodium lauryl சல்ஃபேட்டுன்னுவாங்க அது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா EDTA, இது ஒரு கெமிக்கல் EDTAன்னுவாங்க. இதோட அப்ரிவேஷன் வீடியோ கீழே தரேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளோ சால்ட் அது. அடுத்தது வந்து கலர், அடுத்தது நீம் பர்ஃப்யூம். இதோட ஃபார்முலா வந்து இந்த வீடியோ பின்னாடி கடைசியில் வருங்க. அந்த அளவு தாங்க இது. அதாவது 200 ml தண்ணிக்கு 10 கிராம், அதுதாங்க அளவு வந்து பார்த்திங்கன்னா கலக்கக்கூடிய அந்த பொருளோட அளவு. 200 கிராம் தண்ணிக்கு இந்த பவுடரோட மொத்த இது டோட்டல் வெயிட் வந்து 10 கிராம் இருக்கணுங்க. ஸோ இந்த மாரி தான் அது எல்லாத்தையும் கலந்துக்கணும், ஒன்றோட ஒன்று கலந்துக்கணும். இதில் அந்த Sls தான் வந்து பார்த்திங்கன்னா நுர வர்றதுக்கும் கை நன்கு கழுவி அழுக்கு எடுக்கிறதுக்கும் அதான் பயன்படுதுங்க. இதில் அதிக அளவு நுர வரக்கூடாது. இப்போ கலர் சேர்க்குறோம். இந்த பொருட்கள் எல்லாமே சென்னையில் நைனியப்பன் நாயக்கன் தெருவில் பாரிஸ் கார்னரில் கிடைக்குங்க. அந்த பாட்டில் எங்கே கிடைக்குன்றதை வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். இந்தியா மார்ட்டில் தான் கிடைக்கும். அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த பவுடரை தனியாக பேக் பண்ணிக்கணும், பாட்டிலை இது பண்ணிக்கணுங்க. ஏன்னா இது எப்படி வேலை செய்யுதுன்றதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இந்தமாரி பவுடரை மிக்சிங் பண்ணிக்கணுங்க. இதை மிக்ஸ் பண்ணி பாக்கெட்டாக தனியாக அடைச்சிக்கணும், பாட்டில் தனியாக கொடுத்துடணும். இப்போ அந்த நீம் பர்ஃப்யூம் போட்டுக்கிறோம். ரொம்ப இதுதான் போடணுங்க, அதிகமாக போடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது தான் கை கழுவுவோம். பர்ஃப்யூம் இருந்ததுன்னா அந்த வாசனை கையில் இருந்துச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த வாசனை அடிச்சதுன்னா நம்மளால் சாப்பாட்லேயும் அந்த கைமணம் வருங்க. அதனால் இதுக்கு லைட்டாக தான், எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டான பர்ஃப்யூம் போடுறோமோ அதான் நல்லது. ஹெவியாக போடக்கூடாது.
இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இதை வந்து காய வச்சுக்கணுங்க. ஒரு ஓப்பனாக ஒரு 5 மணி நேரம் ஏரில் காய வச்சுக்கணுங்க. காய வச்சுட்டு இதுதான் இப்போ பவுட்ரு தயாராகிடுச்சு. காய வச்ச பவுட்ரு இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இதில் 200 ml தண்ணி ஊற்றிருக்கேன். இப்படி தான் இதை கலந்து பயன்படுத்தணும். இந்த பவுட்ரு பாக்கெட் தனியாக வரும், பாட்டில் தனியாக கொடுப்பாங்க. ஏற்கனவே நிறைய பேர் இந்த பாட்டிலை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பவுட்ரை மட்டும் நம்ம பேக் பண்ணி தரணும். அந்த நிறுவனம் 10 கிராம் பவுடர் 15 ரூபான்னு விற்கிறாங்க. நாம் 10 ரூபாய்க்கே கொடுக்கலாம். ஏன்னா நமக்கு 5 ரூபா தான் அடக்கம் வரும். இதை வந்து கலந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். உடனே யூஸ் பண்ண முடியாது. இப்போ தான் வருது ஃபார்முலா பாருங்கள். இதுதாங்க Sls powder, EDTA, flow salt, colour, neem perfume. இதுதாங்க ஃபார்முலா. இப்போ தயாராகிடுச்சு. இப்போ கை கழுவி பார்ப்போம் பாருங்கள். தொடர்ந்து எமது tamilthoil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அதிகமாக நுர வரக்கூடாதுங்க. அதிகமாக நுர வந்ததுன்னா தண்ணி அதிகம் செலவாகும். அழுக்கு போகணும், சிறிதளவு நுர வரணும். நன்றி, வணக்கம்.